Hi friends, welcome to our channel my lifestyle and cooking. First time பார்க்குறீங்கன்னா subscribe பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்றைக்கி அவல் பால் வச்சு பால்கோவை மிஞ்சு சுவையில் ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். நல்ல ஜூஸியாக வாயில் வச்சாலே கரையிற மாதிரி நல்ல சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் சாப்பிட்டாலும் அடுத்தடுத்து சாப்பிடணும்னு தோணும், அந்த மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க அதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு இந்த மாதிரி அவல் வந்து ஒரு அரிப்பில் சேர்த்து நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். இது மாதிரி செய்கிறதுனால அவலில் நிறைய தூசி உமிழ்லாம் இருக்கும். அதை இது மாதிரி நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்ததாக ஸ்டவ்வில் வந்து ஒரு கடாய் ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் 250 ml கப்பில் 1.5 கப் அளவுக்கு அவல் வந்து சேர்த்துருக்கிறேன். அவல் லைட்டாக சூடாகி வந்ததும் இது கூடவே 3/4 கப் அளவுக்கு துருவுன தேங்காய் வந்து சேர்த்துக்கலாம். அரை கப்லேருந்து 3/4 கப் வரை நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். உங்கள் தேவைக்கு தக்கன சேர்த்துக்கோங்க. இப்போ அவலையும் தேங்காவும் ஓரளவு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்தெடுத்துக்கலாம். வறுக்கும் போதே தேங்காய் அவல்லாம் சேர்த்து நல்லா வந்து வாசனையாக இருக்கும். அவல் தேங்காய்லாம் இது போல் நல்லா வறுபட்டு வந்ததும் ஃப்ளேமை சிம்மில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதில் ஃபஸ்ட்டு 250 ml கப்பில் 1 கப் அளவுக்கு பால் வந்து சேர்த்துருக்கிறேன். சேர்த்து ஒருக்கா நல்லா இது போல் கலந்து எடுத்துக்கோங்க. அடுத்ததாக இது கூடவே 250 ml கப்பில் 1.5 கப் அளவுக்கு பால் சேர்த்துருக்கிறேன். கரெக்டாக 1.5 கப் அளவு அவலுக்கு 2.5 கப் அளவு பால் நமக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் அவல் வந்து எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதுக்கு கணக்கு பண்ணி நீங்கள் வந்து பால் வந்து சேர்த்துக்கோங்க. இது மாதிரி நல்லா அவலையும் பாலையும் கலந்து எடுத்துக்கலாம். பால் நல்லா கொதித்து வரணும். கொதிக்கிறது வரையும் நம்ம வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம். அப்பப்போ லைட்டாக கலந்து விட்டால் போதும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் பால் நல்லா கொதித்து வந்துட்டு, கொதிச்சதும் ஜஸ்ட் ஒருக்கா இது போல் கலந்து விட்டுட்டு நம்ம மூடி வச்சிடலாம். இது நல்லா ஆறி வரட்டும், அது வரையும் இது இருக்கட்டும். அடுத்ததாக ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் ஒன்று எடுத்துருக்கிறேன். இதில் 250 ml கப்பில் 1 கப் அளவுக்கு வெல்லம் வந்து சேர்த்துருக்கிறேன். கூடவே அரை கப் அளவு தண்ணி சேர்த்து வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். நமக்கு பதம்லாம் எதுவும் வர வேண்டாம். நல்லா வெல்லம்லாம் இது போல் கரைஞ்சி கொதித்ததும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி இதையும் தனியாக வச்சிடலாம். இப்போது நம்ம ஏற்கனவே வந்து அவல் பால் சேர்த்து நம்ம வந்து கலந்து வச்சுருந்தோம்னா அது நமக்கு நல்லாவே ஆறி வந்துட்டு, நல்லா ஆறி வந்ததும் அவல் நல்லா வந்து பால் வந்து அப்சர்வ் பண்ணி இது போல் நல்லா கெட்டியாகி இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றி எடுத்துக்கலாம். நான் இங்கே ஒரே பேட்சாக அரைச்சி எடுக்க போகிறேன். நீங்கள் வந்து கஷ்டமாக இருக்குன்னா 2 பேட்சாக கூட அரைச்சி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறமா லைட்டாக ஒருக்கா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இது போல் பிளெண்ட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இது கூடவே 1/4 கப் போல் பால் சேர்த்துருக்கிறேன். இல்லைன்னா நமக்கு அரைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். தண்ணி வந்து சேர்க்க வேண்டாம். இது போல் அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப பேஸ்ட்டாக அரைப்படணும் வேண்டாம், ஓரளவு இது போல் அரைச்சி எடுத்தால் போதும். இப்போ இதை தனியாக வச்சிடலாம். அடுத்ததாக ஸ்டவ்வில் ஒரு பேன் வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் 1 டேபிள் ஸ்பூன் போல் நெய் வந்து சேர்த்துக்கலாம். நெய் நல்லா உருகி வந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த பேஸ்ட்டை வந்து இதில் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. அந்த நெய் வந்து அந்த மாவோட நல்லா கலந்து வர மாதிரி கலந்து எடுத்துக்கோங்க. ஓரளவு மீடியம் ஃப்ளேமில் வச்சு கலந்து எடுத்துக்கோங்க. நம்ம சேர்த்துருந்த அந்த நெய் வந்து இது போல் மாவோட நல்லா கலந்து வரணும். அது மாதிரி கொஞ்சம் இது வந்து கெட்டியாகி வரணும். இப்போ உங்களுக்கு பார்த்தா தெரியும். இது மாதிரி நமக்கு ரெடியாகி வந்ததும் இதில் நம்ம ஏற்கனவே வெல்லம் வந்து கரைச்சி வச்சுருந்தோம்ல, அதை இதில் ஃபில்டர் பண்ணி சேர்த்துக்கலாம். எல்லாத்தையுமே நம்ம மொத்தமாக சேர்த்துக்கலாம்.
வெல்லம் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா வந்து கலந்து எடுத்துக்கோங்க. வெல்லம் சேர்க்கும் போது ஃப்ளேம் வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. வெல்லம்லாம் அந்த மாவோட நல்லா கலந்து வந்ததுக்கப்புறமா மீடியம் சிம்னு மாற்றி மாற்றி வச்சு நம்ம இதை வந்து கலந்து எடுக்கலாம். வெல்லம் சேர்த்ததுக்கு அப்புறமா உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் கொஞ்சம் லூஸாக இருந்த மாதிரி இருக்குது. இது வந்து நல்லா கெட்டியாகி பேன்லேருந்து விட்டு வரணும். அது வரையும் நம்ம இதை வந்து தொடர்ந்து கலந்து எடுக்கணும். இந்த ஸ்வீட்டுக்கு அதிகமாக நெய்யும் தேவைப்படாது. ரொம்ப இன்க்ரீடியன்ஸும் இல்லை. அவல், பசும்பால், கொஞ்சமாக வந்து தேங்காய் வந்து சேர்த்துருக்குறோம். அவல் பால்லாம் சேர்த்து இதோட டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த மாதிரி வரப்போகிற ஃபெஸ்டிவலுக்கெலாம் மிஸ் பண்ணாமல் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ உங்களுக்கு பார்த்தா தெரியும் கொஞ்சம் கெட்டியாகி வந்திருக்கு. இது போல் வந்ததும் இதில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் போல் நெய் வந்து சேர்த்துருக்கிறேன். சேர்த்து நல்லா வந்து கலந்து எடுத்துக்கலாம். நம்ம இது போல் தொடர்ந்து கலந்து எடுத்து செய்கிறதுனால நம்ம அவலை ரொம்ப பேஸ்ட்டாக அரைக்கணும்னு இல்லை. நம்ம அவல் வந்து வேக வச்சு தான் சேர்த்துருக்குறோம். அதனால் இது போல் ஸ்மூத்தாகி வந்துடும். இது போல் நிறைய வெரைட்டியான ஸ்வீட் ஸ்நாக்ஸ் ரெசிபிலாம் நம்ம சேனலில் இருக்குது. அதோட லிங்க் வந்து எண்ட் ஸ்க்ரீன் ஐ கார்டிலலாம் கொடுத்துருக்குறேன். சேனலையும் விசிட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ உங்களுக்கு பார்த்தா தெரியும் நல்லா வந்து கெட்டியாகி அந்த பேன்லேருந்து விட்டு வந்துட்டு இப்போ லாஸ்ட்டாக இதில் ஃபைனலாக 1 டேபிள் ஸ்பூன் போல் நெய் வந்து சேர்த்து கலந்து எடுத்துக்கலாம். அவ்வளோதான், ரொம்ப ஈஸியாகவே இந்த ஸ்வீட் வந்து ரெடி பண்ணிடலாம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் ஸ்வீட் வந்து அந்த பேன்லேருந்து விட்டு வரணும். அது மாதிரி நமக்கு அதில் சேர்த்துருந்த நெய்யெல்லாம் வெளியே விட்டு வந்திருக்கும், பார்த்தாலே தெரியுது. இந்த மாதிரி நம்ம ஒரு ஸ்பூன் வச்சு எடுத்து விட்டாலும் அந்த ஸ்பூனில் ஒட்டாமல் வரணும். அதுதான் நமக்கு கரெக்டான ஒரு கன்சிஸ்டன்சி. நம்ம கையில் எடுத்து பார்த்தாலும் கையில் ஒட்டாமல் அழகாக உருட்டுறதுக்கு வரும். அதுதான் கரெக்டான பதம். இப்போது ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நான் இதை வந்து கரண்டியில் எடுத்து இது போல் நான் வந்து பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கிறேன். இது போல் எடுக்கணும்னு இல்லை, நீங்கள் வந்து ஸ்பூன் வச்சு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இல்லைனா பர்ஃபி மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு ஆறுனதும் கட் பண்ணியும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். மேலே கொஞ்சமாக நட்ஸ் வந்து போட்டு எடுத்துருக்கிறேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக ஜூஸியாக ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். அது இதுன்னு நிறைய இன்க்ரீடியன்ஸும் இதுக்கு தேவையில்லை. கண்டிப்பாக நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் ஒன்று எடுத்து உங்களுக்கு பிச்சு காமிச்சிருக்கிறேன். அவல் பால் சேர்த்து இது போல் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ரெசிபி வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பை.